12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் மன அழுத்தத்திற்கு உட்பட்ட அல்லது மன அழுத்தத்திற்கு தள்ளப்பட்ட மாணவர்களின் எதிர்காலம் குறித்து பேசுவதற்காக நம்மோட மனநல மருத்துவர் நப்பின்னை இணைஞ்சிருக்காரு. அவங்கள்ட்ட பேசலாம். மேடம், ஃபஸ்ட்டு இப்போ இந்த இப்படி இருக்கக்கூடிய தோல்வி அடைஞ்சிருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பெற்றோருக்கும் நீங்கள் சொல்கிறது என்ன?
இந்த வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். தற்காலிகமாக வெற்றியை தவற விட்ட மாணவர்களுக்கு இது ஒரு அடுத்த வாய்ப்பு இருக்குங்கிறது தான் ஃபஸ்ட்டு பதிவு பண்ண விரும்புகிறேன். பெற்றோர்களுக்கு வருத்தம் இருக்கலாம், கோபம் இருக்கலாம், ஆத்திரம் இருக்கலாம், பிள்ளைங்க ஏன் படிக்கலைங்கிறதுனால இருக்கலாம். தயவு செய்து உங்கள் பிள்ளைங்களை குறை சொல்லாதீங்க. இப்போ அடுத்து என்ன பண்ணணுங்கிறத பாருங்கள். இப்போ டெஃபினட்டாக நமக்கு சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம்ங்கிறது உடனே வச்சுருக்காங்க. அது நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா தவற விட்ட ஒன்றை திரும்ப உடனே பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த குறைந்த காலத்தில் அந்த குழந்தைங்களை குறை சொல்லாமல் எப்படி மோட்டிவேட் பண்ணி இந்த பிள்ளைங்களை திரும்ப பாஸ் பண்ண வைக்கிறதுன்னு பார்க்கணும். அதுதான் நம்மளோட எய்ம். பிள்ளைங்களும் நம்ம ஃபெயில் ஆகிட்டோம், என்ன காரணம் வேணா இருக்கலாம். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து கூட ஃபெயிலாக இருந்திருக்கலாம், படிக்காமல் ஃபெயிலாக இருந்திருக்கலாம். என்ன காரணங்கள்னு புரிஞ்சு கிடைச்ச இந்த கொஞ்ச நாட்களில் விளையாட்டுத்தனத்தை தள்ளி வச்சுட்டு, கோபத்தை தள்ளி வச்சுட்டு படிப்பில் கவனம் செலுத்தி கட்டாயம் அடுத்த எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியுங்கிற நம்பிக்கையோடு எழுதுங்க. தவற விட்டது ஒரு சிறு விஷயம்தான், அதை ஜெயிச்சிட முடியுங்கிற நம்பிக்கையோடு செயல்படணுங்கிறத நான் விரும்புகிறேன்.
இப்போது தமிழக அரசு 10, 11, 12ன்னு அடுத்தடுத்து ஒரு பொதுத் தேர்வு வைக்கக்கூடிய சூழல் இருக்குது. இது இது வந்து மாணவர்களுக்கு எந்த வகையில் மன அழுத்தத்தை கொடுக்குது, இல்லை இந்த சிஸ்டம் எந்த அளவுக்கு சரின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
10, 11, 12 3 வருடமே பரீட்சை வச்சிங்கன்னா யோசிச்சு பாருங்களேன், எல்லா நாளும் ஒரு பெரிய பலுவை தூக்கிட்டு போகிற மாதிரியே தான் அந்த குழந்தைக்கு இருக்குது. 10th standard ஒரு எக்ஸாம் வச்சுட்டு 11th கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டோம்னா அவங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடச்சி 12th திரும்ப ஒரு மொமெண்டம் கெயின் பண்ணுவாங்க. அப்படி இல்லாமல் ஓடு ஓடுன்னு ஓடிக்கிட்டே இருந்தோம்னா கடைசி நேரத்தில் வரும்போது ஒரு டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க, ஒரு ஃபெட்டிகுன்னு சொல்லுவோம், அதாவது தளர்வடைந்த நிலைக்கு போயிடுவாங்க. அதனால தான் எவ்வளோ படித்து மார்க் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 11th ஸ்டாண்டர்டில் எக்ஸாம் இல்லாமல் அது வெறும் ஸ்கூல் எக்ஸாமாக இருந்து இன்டர்னல் கரெக்ஷன் கூட நீங்கள் வச்சுக்கிட்டு 10th and 12th board exam வச்சிங்கன்னா நடுவில் கிடைக்கிற இந்த கொஞ்சம் டைமில் ஒரு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததுக்கு இன்னும் வேகமாக அந்த பசங்க எந்திரிச்சு ஓடி ஜெயிக்கிறது டெஃபினட்டாக சாத்தியமான ஒரு விஷயம்.
இப்போ ஒரு 4th 5th standard படிக்கக்கூடிய ஒரு பையன் கூட போமா எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து அதிகமாக கேள்விப்படுறோம். இந்த நவீன கல்வி முறைக்கும் மன அழுத்தத்துக்குமான இந்த தொடர்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை குழந்தை பிறக்கிற குழந்தையிலேருந்தே சொல்ல ஆரம்பிச்சிரும்னு நினைக்கிறேன். ஆனால் அது உண்மைதான், பிறக்கிற குழந்தைக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்குங்கிறது உண்மைதான். என்ன செய்கிறது அப்படின்னு தெரியாமல் அதிக நேரம் சோஷியல் மீடியாவில் இருக்கிறதுமே ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும், ஒரு போர்டம் ஏற்படுத்தும். அந்த போர்டம் தான் ஒரு வெறுமை தான் ஸ்ட்ரெஸ்ஸுன்னு நாளைக்கு எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நவீன காலங்களில் இருக்கிறது என்ன ஆகிடுதுன்னா, நாம் எங்கே இருக்கிறோம் எதில் இருக்கிறோங்கிறத தெரிஞ்சுக்காமல் வேறு ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிறோம். அப்போ ஃபவுண்டேஷன் இல்லாத ஒரு கட்டடம் மாதிரி இருக்கும் போது ஒரு அழுத்தம் வர, ஏன்னா தெரியல எப்படி இருக்கிறதுங்கிறது தெரியல, ஒரு கிரவுண்டடாக இல்லை, எனக்கு ஃபவுண்டேஷன் சரியாக இல்லைங்கும் போது எந்த அளவுக்கு என்னால் இந்த காம்படென்சியை மெயின்டைன் பண்ண முடியும்? அப்போது ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது வர்றதுக்கான இயல்பும் வாய்ப்பும் அதிகமாக தான் இருக்குது. ஸோ நவீன விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி நாம் என்ன இருக்கிறோம், இந்த இடத்துல சுற்றி இருக்கிற விஷயங்கள், நம்மளை பற்றின விஷயங்கள், நம்மளோட சமுதாயத்தை பற்றின விஷயங்கள் எல்லாமே ஒரு சோஷியல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒரு ஃபவுண்டேஷன் டெவலப் ஆச்சுன்னா டெக்னாலஜிக்கல் இம்ப்ரூவ்மெண்ட் டெஃபினட்டாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்காது.
தற்காலிக தோல்வியை மறந்துட்டு அடுத்த கட்ட வாய்ப்பு நோக்கி நகரணும்னு சொல்லியிருக்காங்க மனநல மருத்துவர் நப்பின்னை. அவருக்கு நன்றி. ஒளிப்பதிவாளர் சங்கருடன் ராணி கார்த்திக், News 7 Tamil, Chennai.